பரணி, புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் பகுதியில விஷவாயு தாக்கி மூன்று பெண்கள் மரணம் அடைந்த நிலையில அரசு அலட்சியமாக செயல்பட்டதாக குற்றம் சாட்டி விசிகா, கம்யூனிஸ்ட் மற்றும் பொதுநல அமைப்புகள் உள்ளிட்ட பல்வேறு கட்சியினர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் புதுநகர் பகுதியில பாதாள சாக்கடையிலிருந்து விஷவாயு அப்பகுதியில் இருந்த வீடுகளில் உள்ள கழிவறைகளை வெளியேறதன் காரணமா அந்த பகுதியில விஷவாயு தாக்கி புதுச்சேரி அரசு மருத்துவமனையில சிலர் அனுமதிக்கப்பட்டனர். அதுல பதினைந்து வயது சிறுமி செல்வராணி மற்றும் எழுபத்தைந்து வயது மூதாட்டி செந்தாமரை, அதே போல அவரது மகள் காமாட்சி உள்ளிட்ட மூன்று பேர் வந்து ஆஹ் உயிரிழந்தனர். இதனைத் தொடர்ந்து பாலகிருஷ்ணன் மற்றும் காமாட்சியோட மகள் பாக்கியலட்சுமி ஆகிய இரண்டு பேர் வந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த நிலையில விஷவாயு வெளியேறி அந்த புதுநகர் பகுதியில் வசிக்கும் பொதுமக்களை வந்து போலீசார் ஒலிபெருக்கி மூலம் அங்கிருந்து வெளியேற்றினர். மேலும் அது தொடர்பாக முதல்வர் ரங்கசாமி சம்பவ இடத்துக்கு நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார். அதே போல பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்டோர் அந்த இடத்துல நேரடி ஆய்வு மேற்கொண்டனர். மேலும் இந்த விவகாரம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியதை அடுத்து முதல்வர் ரங்கசாமி அவர்கள் அந்த விபத்திலான விஷவாயு தாக்கி இறந்த உயிர்ந்த தாய் மகளுக்கு தலா இருபது லட்சமும் அதே போல அந்த சிறுமி குடும்பத்துக்கு முப்பது லட்சம் என நிவாரணம் அறிவித்தார். இதனைத் தொடர்ந்து அதற்கான அடுத்த கட்ட நடவடிக்கையாக தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு அந்த பகுதியில மருத்துவ குழுவினர் அனுமதிக்கப்பட்டு அந்த பகுதியில முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள், அதே போல அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு ஆஸ்துமா உள்ளிட்ட பிரச்சனைகள் இருப்பவர்கள் உடனடியாக மருத்துவ குழுவை அணுகி அதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அந்த புதுச்சேரி புதுநகர் பகுதியில அரசு வந்து தற்பொழுது அலட்சியமாக செயல்பட்டதாக கூறி விடுதலை சிறுத்தைகள் கட்சி, அதே போல கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட பொதுநல அமைப்புகள் அந்த பகுதியில தொடர்ந்து அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பி தற்பொழுது சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. ஏன்னா ஏற்கனவே இந்த விஷவாயு தாக்கி மூன்று பேர் உயிரிழந்த நிலையில் அந்த விபத்து வந்து புதுச்சேரியிலும் அதை தொடர்ந்து பல்வேறு இடங்களிலும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. தொடர்ந்து இந்த விவகாரம் தொடர்பாக அரசுக்கு எதிராக உடனடி நடவடிக்கைகள் மேற்கொள்ளவும் அரசின் அலட்சிய போக்கை கண்டித்துமே இந்த சாலை மறியல் போராட்டம் நடைபெற்று வருகின்றது. இந்த போராட்டத்தில் கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்டோர் அந்த புதுநகர் பகுதியில, ரெட்டியார்பாளையம் பகுதியில சாலை மறியலில் ஈடுபட்டு அரசுக்கு எதிரான கோஷங்களை எழுப்பி வருகின்றனர். இதன் காரணமாக அந்த பகுதியில தற்போது பரபரப்பு நீடித்து வருகின்றது.